என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை திருவொற்றியூர் வெள்ளையன் செட்டியார் மேல்நிலைப்பள்ளி பிளஸ் ஒன் மாணவ மாணவியர்கள் இருநூற்றி எண்பத்தி மூன்று பேருக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கினார் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அவர்கள். தமிழக அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் பிளஸ் ஒன் மற்றும் பிளஸ் டூ மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் திருவொற்றியூர் வெள்ளையன் செட்டியார் மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் ஒன் படிக்கும் நூற்று பதினைந்து மாணவர்கள், நூற்று அறுபத்தி எட்டு மாணவியர்கள் என மொத்தம் இருநூற்று எண்பத்தி மூன்று பேருக்கு விலையில்லா மிதிவண்டியினை பள்ளி வளாகத்தில் உள்ள முத்தையா அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் வழங்கினார். பள்ளியின் தலைமையாசிரியர் ஆ சுப்பையா வரவேற்க உதவி தலைமையாசிரியர் க சகாதேவன் நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் வி ராமநாதன், ரா முருகேசன், இரண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் கோமதி சந்தோஷ்குமார், ஏ ஹ Karthikeyan, Ah Pandian, K Desingu, tailor Mani, S Selvam, Nirmal Das, K Senthil, Vasu, Karunanidhi, M S Pandian, S Murthy, Ellappan, Vijayaraghavan, J R T Sekar, மாவட்ட பிரதிநிதி Karthikeyan, S K Ilango, Bread Suresh, M L A Velan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கருக்கு பள்ளி என்சிசி மாணவர்கள் சிறப்பு அணிவகுப்பு மரியாதை வழங்கினர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் சிறப்புரையாற்றினார்.
விலையில்லா மிதிவண்டி மாணவ மாணவியர்களுக்கு இருநூத்தி எண்பத்தி மூணு மாணவர்களுக்கு தமிழக அரசினுடைய உதவியாக இரண்டு கொள்கை, ஒன்று கல்வி, இன்னொன்று மருத்துவம் என்ற வகையில் தமிழகத்தை வரலாற்று சிறப்புமிக்க முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்கள்
ஒன்றுதான் ஒரு சமுதாயத்தினுடைய.
அன்பு மாணவ செல்வங்களே, காலை வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.